வணக்கம் லக்ஷ்மணன் பிரதர், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? இனிய காலை வணக்கம்.
ஹாய் பாரதி, வா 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 வா. எப்படி இருக்க பாரதி? வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர். ம் ம். கைப்புள்ள பேசுறேன்னா கைப்புள்ள, இது வேணா நல்லா இருக்குது கைப்புள்ள. வருக பாரதி வருக. ஏதோ உங்க புண்ணியத்துல நல்லா இருக்கிறேன்னு சொல்றியா? ஏ பாரதி? இப்பதான் தூங்கி எழுந்தேன். ஓ, ஓகே ஓகே. நைட் டியூட்டி போயிட்டு வந்துட்டியா? இன்னைக்கு இன்னும் கிளம்பலையா? பாப்பா ஸ்கூல் போயாச்சா? ஆ, பாப்பா தம்பி ரெண்டு பேரும் ஸ்கூல் போயிட்டாங்க.
இன்னைக்கு எத்தனை மணிக்கு கிளம்பணும் பாரதி? சவுண்ட் வருது. சவுண்ட். என்னது ஒரு சவுண்ட் வருது தூங்கும் போதா? தூங்கி எந்திரிச்சிட்ட தானே? எத்தனை மணிக்கு டியூட்டிக்கு போகணும் பாரதி? 9 to 5. Okay okay Bharathi. Hero மாமா எங்கே? மாமா சர்வீஸ் கிளம்பிட்டார். இன்னைக்கு எங்க டியூட்டி பாரதி? என்ன டீ குடிக்கவே இல்லை போல, சாப்பாடு டைம் ஆயிடுச்சு. ராகவன் கே வாங்க. ராகவன் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓ, மெசேஜ் பார்க்கணுமா? எங்க போடுறாங்கன்னு தெரியலையா? Okay okay okay. வாங்க ராகவன் தம்பி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மொத மொதன லைவுக்கு வரீங்க, வாங்க. வணக்கம். நீங்களும் சேனல் வச்சிருக்கீங்களா? சேலம், ஓகேங்க. Okay okay okay. Tamil brother வாங்க வாங்க வாங்க. மாசி மாசம் என்ன பாரதி, பொண்ணு ரெடி ஆயிருச்சா? மாசி மாசம் மேரேஜா? சொல்லவே இல்லை. எப்படி நல்லா இருக்க தமிழ் பிரதர். சேனல் இல்லை, சேனல் இல்லைங்களா? Okay okay okay. ஆமா ஆமா. பாரதி பையா, பாரதி பையா. பாரதி பிரதர் வணக்கம். தமிழ் பிரதர் எங்க இருக்கீங்க? தோட்டத்துல இருக்கீங்களா? தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பாரதி எந்திரிச்சு சாப்பிட்டு கிளம்பு. 9 ஓ கிளாக் கிளம்பணும்ல வேலைக்கு. ஓ, நைட்டா? நைட்டா டியூட்டி? இனிமே தான் போகணுமா? ஓகே ஓகேங்க ஓகேங்க பிரதர். போயிட்டு 12 மணி வரைக்கும் செஞ்சுட்டு வந்துடுவீங்களா? நாங்க திருப்பூருங்க. ராகவன் தம்பி, நாங்க திருப்பூர். ஐயோ தெய்வமே, அது பாட்டு பக்கத்தில் வீடு சவுண்டு கேட்டுதான் எழுந்தேன். ஓ, அந்த சவுண்டு கேட்டுதான் எந்திரிச்சிட்டியா? பக்கத்து வீட்டுல அவ்வளோ சவுண்டா பாட்டு கேக்குறாங்களா? ஓகே ஓகே பாரதி. நீ திடீர்னு பாட்டு போட்டேன்னா நான் என்ன நினைப்பேன், ஓ மாசி மாசம் கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டாங்களாட்டக்குதுன்னு நினைச்சேன். வணக்கம் செல்வா. எப்ப வேணாலும் வரலாம் சிஸ்டர். ஓஹோ, ஓகேங்க ஓகே. தோட்டத்துல என்ன போட்டிருக்கீங்க தமிழ் பிரதர்? பாரதி பிரதர் சாப்பிட்டாச்சா? இப்பதான் தூங்கி எந்திரிக்கிறான் அம்மா, அவன் எங்க சாப்பிட்டான்? ஏன் பாரதி? தீவிர பாட்டு ரசிகர் போல. யாரு? ஓ, பக்கத்து வீடா? கேட்கட்டும் கேட்கட்டும். எல்லாருமே பாட்டு கேட்பாங்களா பாரதி? நானே பாட்டு சவுண்டா கடையில பாட்டு வச்சேன்னா சவுண்டா தான் வச்சு கேட்போம். இப்பதான் தூங்கி இருந்தேன். மீண்டும் தூங்குனா சுடுதண்ணி ஊத்திடுவாங்க, அவ்வளவுதான். தமிழ் பிரதர், தோட்டத்தில் என்ன வெள்ளாமை போட்டிருக்கீங்க? காய்கறி செடி தான் அன்னைக்கு பார்த்தேன்.
கடையில் கச்சேரி வேண்டியதுதான். ஆமா ஆமா. என்ன வேலை செய்றீங்க? நான் கடையில ஒர்க் பண்றேன் ராகவன் தம்பி. தோட்டத்தில் டெய்லி தான் போகணும். வெயில் ரொம்ப இருக்கும். தண்ணி டெய்லி விடணும். தென்னந்தோப்பு தான். தென்னந்தோப்பு தாங்களா? தென்னந்தோப்புக்கு டெய்லி விடுறீங்களா? பரவாயில்லைங்களே. நாங்க தென்னந்தோப்புக்கெல்லாம் வாரத்துல ஒரு நாள் தான் தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு டைம் இல்லை. ரெண்டு பேரும் வேலைக்கு வந்துடுறோமா, அதனால டைம் இல்லை. இது ஃபர்னிச்சர் கடை ராகவன் தம்பி. நீங்க என்ன பண்றீங்க? மிஸ்டர் நானும் இப்பதான் எந்திரிச்சேன். ஆஹா சூப்பர். பாரதி டியூட்டிக்கு போயிட்டு விடியற்காலை 5 மணிக்கு தான் வந்திருப்பான். நீங்க என்ன பண்ணீங்க? சங்கர் மாமா லைவ் போட்டாங்கக்கா. ஓ, அண்ணன் லைவ் போட்டாங்களா? Okay okay okay. King market வாங்க, நல்லா இருக்கீங்களா? நெசவு. ஓ நெசவுங்களா? நீங்க என்ன ஊரு? சேலம்ங்களா? என்னமோ ஊர் சொன்னீங்களே. சேலமா? சேலம் நெசவுங்களா? ஓ சேரீ நெசவுங்களா? Good morning king market. Super super. காலை லைவ் போட்டாங்களான்னு கேட்டியா? அண்ணன் லைவ் போட்டிருந்தது. நான் போய் லைக் போட்டு தான் வந்தேன். அண்ணன் போட்டாங்க. ஓ சட்டா? சூப்பர் சூப்பர் பிரதர், சூப்பர் தம்பி. ஓ இப்போ ஓ இப்பதான் தென்னங்கன்னெல்லாம் வச்சிருக்கீங்களா? சரி சரி சரி. அப்ப டெய்லி ஊத்தணும். சுத்தியும் என்ன போட்டிருக்கிறீங்க? செடி காயாம இருக்கிறதுக்கு? 6th like, thank you. எனக்கு ஒரு பெட்டி பார்சல், ஒரு வேட்டி பார்சலா? ஏ அவங்க ஷர்ட் அடிக்கிறாங்க. சொந்த கடையா? சொந்த கடை அப்படியே சொல்லலாம். பார்ட்னர்ஷிப்புங்க. அங்க அப்புறம் லைவ் போடுவேன் வாங்க. ஓகே ஓகே, தோட்டத்துக்கு போயிட்டு லைவ் போடுவீங்களா? ஓகே தமிழ் பிரதர், வரேன் வரேன். உங்க லைவே காட்ட மாட்டேங்குது தமிழ் பிரதர், என் பாச்சு தான் காட்டுது.
பர்னிச்சர் கடை தாங்க. பர்னிச்சரே தான். சர்ட்டு நெசவு பண்ணி நீங்க கடைக்கு கடைக்கு கொண்டு போய் குடுப்பீங்களா? இல்ல அவங்களே வந்து எடுத்துட்டு போயிருவாங்களா? சரி சிஸ்டர், கொஞ்சம் வேலை இருக்கு, சமையல் பண்ணணும், வருகிறேன். Bye sister. Okay Tamil brother. பாருங்க, ஒர்க் பாருங்க. பாரதி, என்ன பண்ற? சம்பளத்துக்கு வேலை. ஓ, சரி சரிங்க. அங்கெல்லாம் கூலியெல்லாம் பரவாயில்லைங்களா? இங்க எல்லாம் சர்ட்டு இங்க தைக்கிறாங்க. ஆனா அங்க நெசவுங்களா சர்ட்டு? ஓகே, சூப்பர். காட்டனுங்களா இல்ல எல்லா ஷர்ட்டும் அடிப்பீங்க, அத நெசவு பண்ணுவீங்களா? 12 hours 700. ஓ, 12 மணி நேரமா? அடோ எப்பா, நெசவு 700 ரூவா தானா அதுக்கு? பயங்கரம். அங்க எல்லாருமே நெசவு தான். சேரீ நெசவு, இப்படி ஷர்ட்டு எல்லாங்களா? சேலமே தானா இல்ல சேலத்துக்கு பக்கத்துலீங்களா? வணக்கம் சிஸ்டர், பரிமளா சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா?
லைக் போட்டாச்சு sister. Thank you sister. Parimala sister, என்ன பண்றீங்க? இன்னைக்கு என்ன சமைச்சீங்க? உங்களோட சமையல் வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது லைவ் போடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. சமைச்சுக்கிட்டே லைவ் போடுறீங்க. சேலமே தானா ராகவன் தம்பி? Okay okay. Parimala sister, இன்னைக்கு என்ன சமையல்? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? ராகவன் தம்பி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தோசை. Okay okay. நெசவுக்கு வந்துட்டீங்களா? நெசவு பக்கத்துலயேவா இல்ல கொஞ்சம் தூரமா போகணுமா? நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டு தான் கடைக்கு வந்துட்டேன். ஓ, தூரமா போகணுங்களா? Okay okay. நெசவுல ஷர்ட் மட்டும் தான் தெரியுமா? இல்ல இந்த சேரீ அப்புறம் இன்னும் நிறைய பெட்ஷீட்டு இதெல்லாம் அடிப்பாங்களே, எல்லாமே எல்லாமே தெரியுங்களா? வெயிட் வெயிட், ஒன் நிமிட் வந்துடுறேன்.
அண்ணி, கடைக்கு போயிட்டீங்களா அண்ணி? இங்க வேற பக்கத்துல ஹாஸ்பிட்டலுக்கு வேற வந்திருக்காங்க அண்ணி, பாத்துக்கிட்டு இருக்காங்க. கடையிலயா? ஆமாங்க அண்ணி, இன்னைக்கு நேரமா வந்துட்டேன். ஓ, கடைக்கு வந்துட்டீங்களா? சரிங்கண்ணே.
அண்ணன் நீ அண்ணன் என்ன பண்ணுது? அண்ணி, live எத்தனை மணிக்கு போடுறீங்க? வேலை ஆரம்பிக்குது. வேலை ஆரம்பிக்கிறீங்களா அண்ணி? சரிங்க அண்ணி. Live எத்தனை மணிக்குங்க அண்ணி போடுறீங்க?